என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
சிஎம்ஏ சொல்லிரு
சிஎம்ஏ வந்து சொல்லிட்டாரு, இந்த மாதிரி பிஜேபியோட இன்னொரு கைப்பாவையா சென்சார் போர்டும் சேருதுன்னு. இப்போ jananayagan ஆயிருக்குன்னா, இப்போ jananayagan விஜய்க்கு எதிராக சென்சார் போர்டு இப்படி பண்ணுதுன்னா அப்போ விஜயும் பிஜேபியும் ஒன்றும் இல்லை.
ஒண்ணும் இல்ல. க பண்ணிட்டாரு.
முதல்வரே சொல்லிட்டாரு, டிக்ளேர் பண்ணிட்டாரு.
பத்து லட்சம் லேப்டாப் ஒண்ணு குடுத்தாங்கல்ல.
ஆமாம், இப்போ எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் அந்த பெரிய லேப்டாப், சூப்பர் லேப்டாப்.
ஆமா. அதுக்கு முன்னாடி அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டி குடுத்திருந்தாங்க. ஒண்ணுக்கு ஒரு மூணு, நாலு ஸ்டிக்கர் ஒட்டி குடுத்திருந்தாங்க.
ஆமாம், இந்த பக்கம் கலைஞர், ஸ்டாலின் எல்லாரையுமே ஒட்டியிருந்தாங்க.
பட் எல்லாத்துலயுமே அவங்க ஃபோட்டோ தான் இருக்குது.
அரசு சரி, அரசு கொடு, ஓகே, அரசு கொடுக்குது, அதில் அவங்க ஃபோட்டோ இருக்கு, அதில் என்ன தப்பு, என்ன இருக்கு?
தொறந்தா வால்பேப்பர் தொறந்தா இருக்குது. எல்லாமே இருக்குது. ஒண்ணும் இல்ல. அத அழிச்சிட்டீங்கனாலோ, இல்ல ஸ்டிக்கர் கிக்கர் ஏதாவது ஒட்டுனீங்கனாலோ வாரண்டி இல்லன்ட்டாங்க ஒன் இயருக்கு.
ஓ, அதை ஒட்டினா வாரண்டி கிடையாதா?
ஆமா. அத அத அழிச்சுட்டாங்கன்னா வாரண்டி கிடையாது. ஏன் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். உடைச்சு கூட போடுவேன். எது வேணாலும் பண்ணுவேன். அவங்களுக்கு என்னங்க வந்துச்சு அது? இல்ல கைதுலாம் வேற நடக்குதுன்னு கேள்விப்படுறேங்க.
இன்னும் உக்கிரமா பண்ணுவானுங்க. இந்த லேப்டாப்பை கொடுக்குறீங்க, கொடுத்துட்டீங்களா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. கொடுத்ததுக்கப்புறம் வேலை முடிஞ்சிருச்சு. அதில் போய் நீ இந்த ஸ்டிக்கரை ஒட்டக்கூடாது, அதில் போய் நீ இதை அழிக்கக்கூடாது, அதில் போய் நீ இதை பண்ணக்கூடாதுன்னெலாம் நீங்கள் சொல்லக்கூடாது.
சொல்.
அதுக்கு வந்து உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு பிரச்சனை அதில் ஸ்டிக்கர் ஒட்டுறதுல, அதில் விஜயை ஒட்டுறது தான் உங்களுக்கு பிரச்சனை.
விஜய் ஓட்டுறது.
அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு யாரோ பிடிச்சிருக்கோ அவனை தான் ஒட்டுவான். உங்களுக்கே வாரண்டி இல்லை.
உங்களுக்கும் இல்ல அவங்களுக்கு இருக்கும்ல. என்னடா நம்ம
ஏங்க, ஆட்சிக்கே வாரண்டி கிடையாது. இன்னும் மூணு மாசம் தான், ரெண்டு மாசம் தான் இருக்குது. அடுத்த ஆட்சி வருமா வராதான்னு தெரியாது. அதுக்குள்ள இங்க வாரண்டி கொடுக்க மாட்டேன்னு அதுக்குள்ள இங்க வந்து ஏதாவது ஜியோ கியோ பாஸ் பண்ணிட போறாங்க.
ம்.
அது பெரிய பிரச்சனையாயிடும்.
விவாத மேடையில வந்து பேசிட்டு இருக்கும்போது, கீழ இருந்து எதிர்ப்பு குரல்ல என்ன சொன்னாங்கன்னு தெரியல. கடுப்பாயி வெளியில போயிட்டு ஒரு நூறு பேர கூட்டு வந்து கேட்டா அவங்க தான் வந்துட்டாங்க அப்படின்றாங்க.
ஆ வருவாங்க.
ம். மாநாடுக்கே ஒரு பையனும் வரமாட்டான்.
உடனே இவருக்கு இவருக்கு ஒரு பிரச்சனைனோட எல்லாரும் திரண்டு அங்கேருந்து வாசலுக்கு வந்து நின்றுவாங்க.
கூப்பிட்டு கோஷம்லாம் போட்டு இனிமேல் நான் இதுக்கெல்லாம் வரமாட்டேன். என்னைய வந்து ம்.
வராத நூறு பேர் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸாக்ட் நம்பர் தெரியல. ஒரு ஐம்பதுல இருந்து நூறு பேர் கிட்ட இருப்பாங்க. ஒரே கோஷம், அது மாதிரியா நீ ஒரு பத்து பேர் சேர்ந்துடும், வீரம் வந்துருச்சு இல்லையா, இப்ப நீ வா.
ம். ம்.
பத்து பேர் சேர்ந்தோன்னா அவங்களுக்கு வீரம் வந்துச்சு ரைட்டு. நூறு பேர் வந்தோன்னே இங்க நமக்கு என்ன வந்துச்சு?
அதான் கத்திட்டோம்ல.
சரி, நீங்க பத்திரிகையாளர் தானே, என்னைக்காவது பத்திரிகையாளர் மாதிரி பேசியிருக்கீங்களா?
கத்திட்டோம்ல. ம்.
பத்திரிகையாளரா நடுநிலையா பேசியிருக்கீங்களா?
retrolux நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய கார்த்திக் விஷன் நிகழ்ச்சியில் தற்பொழுது தமிழகத்தில் நடக்கும் அரசியல் நிலை பற்றி விவாதிக்கலாம். வணக்கம் கார்த்திக்.
வணக்கம் சார்.
காலையில் தான் பராசக்தி பற்றி பார்த்து நேற்றுக்கு இது ஜனநாயகனோட மேல்முறையீடு போயிருக்காங்க.
ஓகே,
உச்சநீதிமன்றம் வந்து போயிருக்காங்க. ஆக்சுவலி வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க இருபத்தி ஒன்று. பட் ஆனால் ஏன் வந்து இப்போது அர்ஜென்ட்டாக வந்து உச்சநீதிமன்றம் போயிருக்காங்கன்றது தெரியல. அவசர வழக்காக திங்கட்கிழமை வந்து எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி ஃபஸ்ட்டு பார்க்கலாம்?
படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி ப்ரொடக்ஷன் டீம் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ப்ரொடக்ஷன் டீமும் சரி, விஜய் தரப்பும் சரி, படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும், இது பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும். இது இப்படி விட்டுட்டு இருந்தோம்னா அடுத்தடுத்த லெவல்லையும் அது வந்து இந்த மா இந்த மாதமே அதை ரிலீஸ் பண்ண முடியுமா இல்லையான்றது ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா இருபத்தி ஓராம் தேதி அப்படின்றது அவங்களுக்கு வந்தாலும் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு டைம் இருக்குது.
ம்.
ஸோ அந்த இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு ஆகும். ஸோ அதுக்கப்புறம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் எப் அதுக்கு ஹியரிங் போகலாம், இல்லை தள்ளி வைக்கலாம்.
ம்.
இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்கிறார். அப்படின்னும் போது அப்போ அவங்களோட யோசனை என்னவா இருக்கும்னா, இந்த படம் வந்து இப்போ இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் எதுவும் பண்ண முடியாது, அதுக்கப்புறம் நம்ம ஒரு டேட் பார்க்கணும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்க்கணுன்ற ஒரு இடத்துல ஏன் நம்ம மேல்முறையீடு போகக்கூடாது? மேல்முறையீடு போனால் உச்சநீதிமன்றத்தில் நமக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஏதாவது இதுக்கான சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்புகிறாங்க.
ம்.
அதனால தான் கேவிஎன் ப்ரொடக்ஷன் அவர் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண முடியல, மன்னிச்சிருங்கன்றலாம் வீடியோலாம் வந்து போட்டிருந்தாரு.
போட்டிருந்தார்.
ஸோ இதை அப்படி எடுத்துகிட்டு போகிறது ஒரு சரியான அணுகுமுறை தான். ஆனால் இன்னொரு இடத்துல உச்சநீதிமன்றத்தில் இப்படியும் கேட்கலாம்.
ம்.
ஏன்னா உச்சநீதிமன்றம் எப்படி என்ன தீர்ப்பு சொல்லும் அப்படின்றது யாருக்குமே புலப்படாத ஒரு விஷயமா இருக்கும்போது அங்கே வந்து மேல் நீங்கள் தான் உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே மேல்முறையீடு பண்ணியிருக்காங்களே, அங்கே தான் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்களே, ஏன் இங்கே அதுக்குள்ளே இங்கே வந்தீங்கன்னு கூட கேட்கலாம்.
சொல்ல தெரியாது. ம். ம்.
இல்லை திங்கக்கிழமை அவங்க கேட்குற மாதிரி அவசர வழக்காக எடுத்து விசாரித்து ஒரு நாள் ரெண்டு நாளில் தீர்ப்புகள் சொன்னாலும் சொல்லலாம். ஸோ எது வேணாலும் நடக்கலாம். பட் மேல்முறையீடு போயிருக்காங்க, அங்கே அவங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும்னு நம்புகிறாங்க.
நினைக்கிறேன்.
ஸோ அவங்களுக்கு படம் ரிலீஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஒருவேளை சீக்கிரம் அன்னைக்கு திங்கக்கிழமைனா பன்னிரெண்டாம் தேதி வருதா, பன்னெண்டாம் தேதி வந்து ஒருவேளை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன், பதினாலாம் தேதி அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாம்.
ம்.
ரெண்டு நாள் டைம் இருக்குது.
ம்.
ஸோ அதுக்குள்ளே பதினாலாம் தேதி படம் ரிலீஸ் பண்ணலாம். அப்படி ரிலீஸ் பண்ணாங்கன்னா அந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் இன்னும் ஒரு பாதி இருக்குன்றதுனால அதை அப்படியே எடுத்துகிட்டு போகிறதுக்கான
அந்த கலெக்ஷன் வந்து பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த ஃபெஸ்டிவல் டைம் அந்த ஒரு தொடர் வெடிக்கும்.
ஆ அந்த ஃபெஸ்டிவல் ஆமாம் அதுக்குள்ளே ரிலீஸ் பண்ணிட்டா நமக்கு வந்து பெட்டராக இருக்கும்.
ம்.
ஃபெஸ்டிவல் தான்ன்றது மோட்டிவ் கிடையாது. பட் இந்த படத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த படத்துக்கு எல்லாருமே வந்து குரல் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது இது இது ஒரு புது பிரச்சனையாக இருக்குன்றதை எப்படின்றத அது உச்சி உச்சநீதிமன்றமும் பார்க்கும்.
ம். ம். பார்க்கணும்.
ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் அங்கே என்ன தீர்ப்பு வரும்ன்றது உண்மையாகவே யாருக்கும் தெரியாது.
தெரியல.
அன்பிரடிக்டபிள் தான் எப்போவுமே வந்து உச்சநீதிமன்றம். அதனால் மதில் மேல் பூனை இப்படியும் இருக்கலாம், இல்லை இப்படியும் இருக்கலாம்.
அப்படின்னு போகும்.
நீங்கள் போங்க, கீழே போய் முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லலாம், இல்லை நாங்கள் எடுத்துட்டு என்னன்றதை விசாரிக்கலாம்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ போயிருக்காங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல லாயர் வச்சு தான் மூவ் பண்ணுவாங்கன்னும் போது ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வேளை விரைவில் தீர்வு கிடைச்சதுன்னா ஃபேன்ஸுக்கு ஒரு ச சந்தோஷம், கேவிஎன் ப்ரொடக்ஷனுக்கு ஒரு நிம்மதி, விஜய்க்கு ஒரு சின்ன ரிலீஃபா, ஓகே படம் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ரிலீஃப்ன்றது தான் இதில் விஷயம்.
ம்.
இதில் இதில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இன்னைக்கு இந்த படத்துக்கு இப்போ எல்லாருமே ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
மாரி செல்வராஜா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், எல்லாருமே வந்து கொடுத்தாங்க.
சிஎம்ஏ சொல்லியிருக்கு.
சிஎம்ஏ வந்து சொல்லிட்டாரு, இந்த மாதிரி பிஜேபியோட இன்னொரு கைப்பாவையாக சென்சார் போர்டும் சேருதுன்னு.
ம்.
அப்போது விஜய் பிஜேபி B டீம் இல்லை இல்லைல்ல, வாய்ப்பு இல்லைல்ல.
இல்ல. இல்ல. வாய்ப்பில்ல.
ஆனால் ஒரு படத்தை மென்ஷன் பண்ணவே இல்லையே.
இந்த மாதிரி ஒன்றிய அரசுடைய கைப்பாவையா இது சென்சார் போர்டு இருக்குன்னு சொல்றாரு.
ம்.
இப்போ சென்சார் போர்டில் பிரச்சனையான படம் எது?
jananayagan.
jananayagan, Parasakthi ரெண்டுமே ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ jananayagan ஆயிருக்குன்னா இப்போ jananayagan விஜய்க்கு எதிராக சென்சார் போர்டு இப்படி பண்ணுதுன்னா அப்போ விஜயும் பிஜேபியும் ஒன்றும் இல்லை.
ஒண்ணும் இல்ல. க பண்ணிட்டாரு.
முதல்வரே சொல்லிட்டாரு, டிக்ளேர் பண்ணிட்டாரு. அப்போ இனிமே
கமல் அவர்களும் தான் குடுத்திருக்காரு. குரல் குடுத்திருக்காரு.
ஆமாங்க, கமலும் கொடுத்துருக்காரு. அது வந்து இந்த மாதிரின்னு சொல்லியிருக்காரு. நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, இப்போல்லாம் ராஜ்யசபா மெம்பர் அதுல தான் வந்து வருது கமலஹாசன் ராஜ்ய.
ஆமா.
ஏன் நீங்க நடிகர் இல்லையா? நடிகருக்கான அந்த லெட்டர் பேட்லாம் இப்போ யூஸ் பண்றது இல்லை, ஒன்லி மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் தான்.
ஆமா.
நம்ம பொதுவாக உமாபதி சார்கிட்ட போகும்போதெல்லாம் சொல்லுவார் இந்த மாதிரி இன்டர்வியூல, இந்த மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இதை யாருக்கிட்ட காட்டுறதுன்னே தெரியலை.
Letter pad.
இந்த லெட்டர் பேடை கொண்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்தோடனே கொண்டு போய் எம்பி ஆனோடனே முதல்ல போய் ரஜினிகிட்ட போய் இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னு காட்டிட்டு வந்தாரு, பார்த்துக்குங்க அப்படின்னு.
நண்பா பாத்துட்டியா?
அப்புறம் சிவகுமார் அவங்க குடும்பம் வந்து ஃபேமிலி இது ரன் பண்ண அந்த அகரம்காக ஏதோ ஒரு தடவை போய் ஏதோ காட்டிட்டு இருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் எங்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அங்கெல்லாம் அந்த மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டை தலைவன் காட்டிடுறார்.
போட்டுறாரு.
சரி ஓகே, மெம்பரை எம்பியா இருக்காரு காட்டுறது இல்லையா அப்படின்னு காட்டிட்டு இருக்கார்.
இருக்காரு.
எல்லாருமே வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. நிறைய ஆதரவு வந்து விஜய்க்கு வந்து வந்திருக்கு இந்த jananayagan மூலியமாக.
வந்துகிட்டு இருக்கு. ம்.
ஜனநாயகனுக்குன்னு கிடையாது, விஜய்க்குன்னு கிடையாது, இது ஒரு படத்துக்கான தணிக்கை சான்றிதழ். இது நாளைக்கு அவங்களுக்கும் நடக்கும் இல்லையா?
ம்.
இப்போ மாரி செல்வராஜ் மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு கதை எழுதி இது பண்றாருன்னா அப்போ அவருக்கு அந்த பிரச்சனை வரும் அப்படின்ற ஒரு இது இருக்கு. ரஞ்சித்துக்கும் அது ஏற்கனவே நிறைய நடந்திருக்குன்னு சொல்றாரு, அவர் படங்களுக்கு நிறைய நடந்திருக்குன்னு. ஸோ இது எல்லாரும் ஓரளவுக்கு அந்த சினிமா வட்டாரங்கள்லேருந்து பெரிய ஆதரவு ஜனநாயகனுக்கு இருக்கு. அது ஒருவேளை அது ஓகே ஆகி ரிலீஸ் ஆச்சுன்னா எல்லாரும் ஹாப்பி தான்.
இல்ல இதுவே என்ன ஒரு பேச்சு அடிபடுதுன்னா, இது இன்னும் தள்ளி போயிட்டோம். இன்னும் இன்னும் இப்போ இருபத்தி ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது. இது பிப்ரவரி தாண்டிருச்சுன்னா, அதுக்கப்புறம் எலக்ஷன் இந்த டைம் வந்துருச்சுன்னா, இந்த மாரி இந்த கட்சியோ, இந்த கொடிகள் இந்த மாரி பிரச்சனைலாம் வரக்கூடாதுன்றப்போ, இது முடக்கப்படலாம். அதாவது தேர்தலுக்கு முன்னாடி வர்றத வந்து ஃபுல்லாவே முடக்கிரலான்ற ஒரு ஐடியாலயும் அ வொர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்கன்ற பேச்சும்.
இருக்கு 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 அந்த அந்த எண்ணமும் இருக்கு. இந்த படத்தை அப்படியே டிலே பண்ணிட்டே போனோம்னா ஒரு கட்டத்துல எலெக்ஷன் இது வந்துடும், அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா படம் ரிலீஸ் படம் ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
பட் ஆனா வஸ் இல்லை இல்லை இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவோட இருக்கு, இது வந்து இது ஒரு பிரச்சாரத்துக்கான படமா இருக்கு, அதனால இதை வந்து இது பண்ணணும்.
வசனங்கள் இந்த மாரி ஆ. ம். யூஸ் பண்ணலாம்.
அப்போ தெரியல உங்களுக்கு, இது தேர்தல் ஆணையம் யார் கண்ட்ரோல்ல இருக்கும், எப்படி செயல்படுவாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு வந்து தெரியும்.
ம். தெரியும்.
பீகார்லேயே நம்ம வந்து பார்த்தோம், இந்த பத்தாயிரம் ரூபா கொடுத்தாங்க இல்லையா பெண்களுக்கு, அந்த பத்தாயிரம் ரூபா ஸ்கீம், அதெல்லாமே அப்போ வந்து இதில் இல்லை இதெல்லாம் கொடுக்கலாம்ன்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னும் போது அதெல்லாம் இது ஒரு விஷயம் இல்லை அவங்களுக்கு.
ம். ஆமா.
ஒரு jananayagan படத்தை முடக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ஈஸியாக வந்து முடக்கிடுவாங்க.
முடி
அதுக்காக தான் அவ்வளோ அவசரமாக மேல்முறையீட்டுக்காக அவங்க வந்து போயிருக்காங்க.
போயிட்டுருக்காங்க.
ஸோ இது ஒரு நல்ல மூவ் தான். பட் ஆனால் உச்சநீதிமன்றம் அதை எப்படி எடுத்துக்கும், சுப்ரீம் கோர்ட்டுன்றது Supreme Court is always Supreme Court அப்படின்றதுனால எப்படி வேணாலும் எடுத்துப்பாங்க.
ஆமா. இல்ல ரெண்டாவது அ இந்த தனிநபர் இந்த ம கரூர் கூட்ட நெரிசல் வழக்குல பார்த்தீங்கன்னா, இங்க இதே மாரி தான் ஹைகோர்ட்ல போயிட்டு திருப்பி சுப்ரீம் கோர்ட் போம்போது தான் அந்த எஸ்ஐடி வேண்டான்னு சொல்லிட்டு சிபிஐ விசாரணைக்கு வந்து அது ஒரு பாசிட்டிவான தீர்ப்பா தான் அது வந்துச்சு. இதுவும் அந்த மாரி வர்றதுக்கான ஒரு அதாவது அங்க சுப்ரீம் கோர்ட் போனா ஓரளவு சாதகமா வர்றதுக்கான ஒரு விஷயமா இருக்குமா?
நீங்க நல்ல பாசிட்டிவ் பதில் என்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்க. பட் ஆனா நான் தான் மறுபடியும் சொல்றேன், Supreme Court is Supreme Court. So அதனால நம்ம அதை ப்ரெடிக்டே பண்ண முடியாது.
ம்.
எப்படி வேணாலும் வரும். வெயிட் பண்ண கூட வைப்பாங்க. இல்லை இது வெயிட் பண்ணுங்க, அது நீங்க கீழே முடிச்சுட்டு வாங்கன்னு கூட டைரெக்டாக சொல்லலாம்.
ம்.
இல்லை எடுத்துக்கிட்டு எப்படின்றத பேசுவாங்க, அதுக்கும் கூட டைம் ஆகலாம். ஸோ இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
உண்மையாகவே தெரியாது எப்படி போகுன்றதே யாராலையும் கணிக்க முடியாது.
போகுன்றது தெரியாது.
ஒரு ரெண்டு நாளில் கூட அது சால்வ் ஆகலாம், இல்லை அப்படியே வெயிட் பண்ணி இழுத்துக்கிட்டே கூட போகலாம்.
ம்.
நிறைய இருக்குது அதில். அது எப்படின்றத அது போனதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
இல்ல அன்னைக்கே தான் இவரும் சி இதுக்கு போறாரு.
யாரு
திங்கட்கிழமை விஜய் அவர்கள வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து பன்னிரண்டாம் தேதி வர சொல்லியிருக்காங்க.
ஜனநாயகனும் மேல்முறையீட்டுக்கு போறார், நம்மளுடைய ஜனநாயகனும் சிபிஐக்கு போறார்.
சிபிஐக்கு போறாரு.
சிபிஐ என்கொயரிங்க, சிபிஐ என்கொயரியில் விஜய் இல்லாமல் என்கொயரி பண்ணவே முடியாது. அந்த சம்பவத்தில் அவரும் இருந்திருக்காரு.
ஆமா.
எப்படி ஆதவ் அர்ஜுனா, சிடி நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த், அந்த டிரைவர், அங்கிருந்த அதிகாரிகள் எல்லாரையும் விசாரிக்கிறாங்களோ அதே போல விஜயையும் விசாரிப்பாங்க.
ம். விசாரிப்பாங்க.
அதுல ஒன்றும் விஜயை வந்து இவங்க நினைக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் அப்படின்னு விலங்கு இழுத்து போட்டு கையில் இது அப்படிலாம் கிடையாது. விசாரணை கேள்விகள் கேட்பாங்க. ஒருவேளை அது வந்து மத்திய அரசோட இதுல கண்ட்ரோல்ல ஒரு வேளை இருந்துச்சுன்னா வேற மாதிரியான கேள்விகள் வரலாம், இல்லை நெருக்கடிகள் வரலாம்.
வரலாம்.
ஸோ இதெல்லாம் அது சிபிஐல இருக்கக்கூடிய பிரச்சனை. இன்னைக்கு கூட தான் அந்த பஸ்ஸை வந்து எடுத்துட்டு போயிட்டு ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டு மறுபடியும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, பத்திரமா வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம். பண்ணியிருக்காங்க. ம்.
ஸோ என்ன வேணா நடக்கலாம். அது சிபிஐ விசாரணை போனதுக்கு அப்புறம் தான் வந்து தெரிய ஆரம்பிக்கும் அது என்ன மாதிரியான நடவடிக்கை அப்படின்றது. இதுல ஹோல் இந்த இதுலயே ஹைலைட் என்னன்னா முதலமைச்சர் சொன்னது தான். ஸோ ஜனநாயக B Thaveka B J P B team இல்லைன்றதை ஸ்டாலின் அவர்களே டிக்ளேர் பண்ணியிருக்காரு.
ம். டிக்ளேர் பண்ணிட்டாரு.
ம்
அந்த ஒரு பத்து லட்சம் லேப்டாப் ஒண்ணு குடுத்தாங்கல்ல.
ஆமாம், இப்போ எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் அந்த பெரிய லேப்டாப், சூப்பர் லேப்டாப்.
ஆமா. அதுக்கு முன்னாடி அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டி குடுத்திருந்தாங்க. ஒண்ணுக்கு ஒரு மூணு, நாலு ஸ்டிக்கர் ஒட்டி குடுத்திருந்தாங்க.
ஆமாம், இந்த பக்கம் கலைஞர், ஸ்டாலின் எல்லாரையுமே ஒட்டியிருந்தாங்க.
ஒட்டியிருந்தாரு. ஓப்பன் பண்ணா மவுஸ் பேடு கிட்டயுமே ஒரு ஸ்டிக்கர் ஒண்ணு ஒட்டி குடுத்தாங்க. எல்லாத்துலயுமே அவங்க ஃபோட்டோ தான் இருக்குது.
அரசு சரி, அரசு கொடு, ஓகே, அரசு கொடுக்குது, அதுல அவங்க போட்டோ இருக்கு, அதுல என்ன தப்பு, என்ன இருக்கு?
தொறந்தா வால்பேப்பர் தொறந்தா இருக்குது. எல்லாமே இருக்குது. ஒண்ணும் இல்ல. அத அழிச்சிட்டீங்கனாவோ, இல்ல ஸ்டிக்கர் கிக்கர் ஏதாவது ஒட்டுனீங்கனாலோ வாரண்டி இல்லன்ட்டாங்க ஒன் இயருக்கு.
ஏற்கனவே அதுக்கு வாரண்டி இருக்காது எனக்கு தெரிஞ்சு. ஓ, அதை ஒட்டினா வாரண்டி கிடையாதா?
ஆமா. அத அத அழிச்சுட்டாங்கன்னா வாரண்டி கிடையாது.
அவன் அதெல்லாம் பார்க்க மாட்டானே, அவன் அதை முட்டிட்டு போயிட்டே இருப்பானே.
எ எனக்குன்னு குடுத்தது நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். உடைச்சு கூட போடுவேன். எது வேணாலும் பண்ணுவேன். அவங்களுக்கு என்னங்க வந்துச்சு அது? இல்ல கைதுலாம் வேற நடக்குதுன்னு கேள்விப்படுறேங்க.
இன்னும் உக்கிரமா பண்ணுவானுங்க.
அ. இல்ல ஆல்ரெடி நம்ம ஸ்க்ரோல் பண்ணாலே விஜயோட வால்பேப்பர் வைக்கிறது, விஜயோட அந்த கொடி, அந்த கட்சி கொடிலாம் மேல வந்து அந்த ஸ்டிக்கர் ஒட்டுறதுன்ற மாரி ஆல்ரெடி போட்டு தாக்கிட்டு இருக்காங்க.
கைதெல்லாம் பண்ணீங்கன்னா,
இவங்க சொல்றதுக்கு முன்னாடியே பசங்க எல்லாமே அத வச்சு விளையாட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இத வேற சொன்னதுக்கு அப்புறம்
அதாவது ஒரு லேப்டாப் பத்து லட்சம் லேப்டாப்பு க உங்களோட ஆட்சியோட இறுதி காலத்தில் கொடுக்குறீங்க. நீங்கள் கொடுத்த வாக்குறுதி கொடுக்கல, கடைசி இறுதி காலத்தில் ஒரு பத்து லட்சம் வாக்கு இது லேப்டாப்பை கொடுக்குறீங்க.
ம். குடுக்குறீங்க.
கொடுத்துட்டீங்களா, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. கொடுத்ததுக்கப்புறம் வேலை முடிஞ்சிருச்சு. அதில் போய் நீ இந்த ஸ்டிக்கரை ஒட்டக்கூடாது, அதில் போய் நீ இதை அழிக்கக்கூடாது, அதில் போய் நீ இதை பண்ணக்கூடாதுன்னெலாம் நீங்கள் சொல்லக்கூடாது.
சொல்லு.
அதுக்கு வந்து உங்களுக்கு தேவையில்லை. நாளைக்கு நீங்கள் மூவாயிரம் ரூபா கொடுக்குறீங்க, அந்த மூவாயிரம் ரூபா கொண்டு போய் நான் எங்கே வேணாலும் கொடுப்பேன், கொண்டு போய் வீட்டில் வச்சுப்பேன், கோயிலில் போடுவேன்.
ம்.
சில ந மது பிரியர்கள் மது பிரியர்கள் கொண்டு போய் டாஸ்மாக்கில் வேணான்னு சொல்லுவீங்களா?
ம். ம்.
இல்லை இல்லை நீ அந்த மூவாயிரம் எடுத்துட்டு வேற மூவாயிரம் ரூபா எடுத்துட்டு வான்னு சொல்லுவீங்களா?
ம்.
அதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல. எவ்வளவோ பேர் ஒரு சிலர் பண்ணுவாங்கங்க.
ம்.
எல்லாரும் பத்து லட்சம் லேப்டாப் கொடுத்தா பத்து லட்சம் பேர் வந்து விஜய் போட்டோவை எடுத்து கொண்டு போய் ஒட்டிடுவாங்களா?
ம்.
இருக்காது.
இருக்கு.
அவங்களுக்கு வந்து அந்த லேப்டாப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலர் விஜய் மேல அபிமானத்துல அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலர் ஸ்பைடர் மேனை ஒட்டுவாங்க, ஒரு சிலர் வேற ஏதாவது ஒட்டிப்பாங்க, ஒரு சிலர் லேப்டாப் காசு கொடுத்து வாங்குறவங்க அதுக்கு மேலே ஏதோ சம்திங் ஏதோ ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டிப்பாங்க.
ம். ம்.
இப்போ நம்ம ஃபோன்லலாம் பண்ற மாதிரி ஒட்டுறாங்க.
ம்.
அதெல்லாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது ஏதோ உங்களுக்கு பிரச்சனை அதுல ஸ்டிக்கர் ஒட்டுறது இல்லை, அதுல விஜயை ஒட்டுறது தான் உங்களுக்கு பிரச்சனை.
விஜயோட ஓட்டுறது.
அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு யாரோ பிடிச்சிருக்கோ அவனை தான் ஒட்டுவான்.
ஆ.
கரெக்டு தானே? இப்போ அவங்க சரி, இப்போ ஒருவேளை உதயநிதி ஸ்டாலின் தான் எடுத்து ஒட்டியிருந்தா என்ன பண்ணுவாங்க?
நான் குடுத்த லேப்டாப்ப ஆ.
உதயநிதி ஸ்டாலின் தான் ஒட்டியிருந்தா என்ன பண்ணுவாங்க? வாரண்டி எக்ஸ்ட்ரா டூ இயர்ஸ் கொடுத்துருவாங்களா? இல்ல இல்ல.
அதை குறிப்பிடவில்லையே அதுல.
<laughs> உங்களுக்கு தேவை என்னங்க? இப்ப கலைஞர் டிவின்னு ஒரு காலத்துல அப்ப கொடுத்தாங்க.
ம்.
அப்ப கலைஞர் இது வந்துச்சு, யாரோ ஒண்ணு இது அழிச்சிட்டாங்களா?
ஆமா.
எதுவும் எதுவுமே பண்ணல, அது பாட்டுக்கு அது ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப யாருக்கும் அது தெரியல, அதை பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இப்ப ஏன் இதெல்லாம் பண்றாங்கன்னா, உங்க மேல ஏதோ ஒரு வெறுப்பு இருக்கு, அவங்களுக்கு பிடிக்கல சம்திங், உங்ககிட்ட ஏதோ ஒண்ணு ஆரம்ப காலத்துல இருந்து பண்ண சில விஷயங்கள் அவங்களுக்கு இப்ப பிடிக்கல, இந்த ஜென்சி கிட்ஸுக்கு பிடிக்கல.
ம். ம்.
ஸோ நீங்க ஒருவேளை விஜய் ஃபேன்ஸா இருக்கிறவங்களுக்குலாம் நீங்க விஜயை குடைச்சல் கொடுக்குறீங்க அப்படின்ற காரணத்தினால அதை இப்போ எதிராக பண்ணுவாங்க. சில பேர் நிஜமாவே விஜயை பிடிச்சிருக்கும், அதனால அதெல்லாம் எடுத்துட்டு அது மேலே ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, இல்லை திண்ணறை போட்டு அழிக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து ஆகுறது இல்லை. இது இது உங்க இல்லை, இது உங்களுக்கு சுத்தமா நல்லது கிடையாது.
கொத்தி தான் குடிக்கணும் போல இருக்கு.
இதெல்லாம் சும்மா ஸ்டூடெண்ட்ஸை போயிட்டு இது பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, வாரண்டி கொடுக்க மாட்டேன்.
அப்ப அவங்களுக்கும் இல்ல அவங்களுக்கு இருக்கும்ல.
உங்களுக்கே வாரண்டி இல்லை ஏங்க, ஆட்சிக்கே வாரண்டி கிடையாது.
என்னடா நம்ம
இன்னும் மூணு மாசம் தான், ரெண்டு மாசம் தான் இருக்குது. அடுத்த ஆட்சி வருமா வராதான்னு தெரியாது. அதுக்குள்ள இங்க வாரண்டி கொடுக்க மாட்டேன்னு அதுக்குள்ள இங்க வந்து ஏதாவது ஜியோ கியோ பாஸ் பண்ணிட போறாங்க.
ம்.
அது பெரிய பிரச்சனையாயிடும்.
<laughs> இது குடுத்ததெல்லாம் திருப்பி வாங்குங்கண்ணா. ஆ.
ஆஹா, ஸ்டிக்கர் ஓட்டினா வாரண்டி கிடையாது, ஜியோ கியோன்னு பாஸ் பண்ணிட்டு பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அது இன்னும் எல்லாரும் ஓட்டுவாங்க.
ம். ஆமா.
விஜய் பிடிக்காத ஆளுங்க கூட ஒட்டுற பாரு அப்படின்னு சொல்லி ஒட்டி, நீ எப்படி எனக்கு வாரண்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லணும்னு ஒட்டுவாங்க. ஆனா அப்படி பண்ணாம இருக்கிறது ஸ்டூடெண்ட்ஸும் அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ஆமா.
ஏன்பா அது பாட்டுக்கு இருந்துச்சு விடுங்களேன், அதுல போயிட்டு விஜயை ஒட்டுறேன் அஜித்தை ஒட்டுறேன்னு ஏன் அதெல்லாம் பண்றாங்கன்னு தெரியல. அவங்கள போய் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? நீ அதெல்லாம் பண்ணாதன்னு அதெல்லாம் பண்ண முடியாது. நடக்கிறபடி நடந்துட்டு தான் இருக்கும். ஆனா வாரண்டி கொடுக்க மாட்டோம் சார். சார் சார் நம்ம ஆட்சிக்கே இன்னும் ரெண்டு மாசம் தான் சார் வாரண்டி இருக்கு.
நீங்க ஏன் ஒன் இயருக்கு போறீங்க?
அது ஆட்சி நம்மளதே எக்ஸ்பைரி ஆக போகுது சார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பார்ப்போம். இதெல்லாம் ஒரு பெரிய நாட்டில் அங்கங்க இடைநிலை ஆசிரியர்கள் பத்தாவது நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இது நியூஸ் தானேங்க.
எது இது நியூஸ் தான்.
ஆ.
அதை விட அது எவ்வளவு பெரிய நியூஸ்.
ஆமா.
அதுக்கு சொல்லாம நீங்க வந்து வாரண்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே.
இப்ப நாளைக்கு குடுத்ததெல்லாம் வேலை செய்யாம போச்சுன்னா?
ம்.
ம்.
அப்ப வேலை செய்யாதுன்றீங்க.
ஒருவேளை போச்சுன்னா, அவன் ஒரு நம்பிக்கையில
அவன் பார்த்துப்பான். இப்போ அவன் கொண்டு போய் கொடுப்பான். பண்ண மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா எடுத்துட்டு வந்து அவனே கடையில கொண்டு போய் கொடுத்துப்பான்.
வெளியில கடையில குடுத்து பார்த்துக்கோங்க.
என்ன கலைஞர் டிவிக்கெல்லாம் நீங்க என்ன வாரண்டி கொடுத்தீங்களா? அவன் அவன் சர்வீஸ் சென்டருக்கு லோக்கல் வச்சிருக்கல தானே கொண்டு போய் கொடுத்தாங்க.
ஆமா.
அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. அது அவ்வளோ அக்கறையெல்லாம் வேணாம் அவங்களுக்கு.
ஸ்டிக்கர் ஒட்டி நான் வெளில கூட கொண்டு போய் காட்டுக்கிறேன் அப்படின்னு.
அவன் கொடுத்துப்பான். லேப்டாப்பை கொடுத்துட்டீங்களா, மிச்சத்தை அவன் பார்த்துப்பான்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு பத்திரிகையாளர் ஒரு விவாத மேடையில.
பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் are you sure are you sure பத்திரிகையாளர்?
ஆமா. ஒரு ஆமா ஒரு பிரபலமான ஆ? ஆ. இல்ல அப்படிதான் சொல்றாங்க.
ஓகே, ம் அப்படி வேணா சொல்லுங்க.
சொல்லிக்கிறாரு. ஆ சொல்லிக்கிறாருன்னு வச்சுக்கலாம்.
ம்
விவாத மேடையில வந்து பேசிட்டு இருக்கும்போது, கீழ இருந்து எதிர்ப்பு குரல்ல என்ன சொன்னாங்கன்னு தெரியல. கடுப்பாயி வெளியில போயிட்டு ஒரு நூறு பேர கூட்டு வந்து கேட்டா அவங்க தான் வந்துட்டாங்க அப்படின்றாங்க.
ஆ வருவாங்க.
ம்.
ஏ உடனே இவருக்கு இவருக்கு ஒரு பிரச்சனைனோட எல்லாரும் திரண்டு அங்கேருந்து வாசலுக்கு வந்து நின்றுவாங்க.
மாநாடுக்கே ஒரு பையனும் வரமாட்டான். கூப்பிட்டு கோஷம்லாம் போட்டு இனிமேல் நான் இதுக்கெல்லாம் வரமாட்டேன். என்னைய வந்து பேச விட மாட்டேங்கிறீங்க.
வராத.
பேச விடுங்க. பேச விடுங்க, பேச விடுங்கன்னு கத்தியிருக்காங்க. அவரும் பேச விடாம தடுத்திருக்காங்க.
ம் மதிப்பிற்குரிய அவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் அப்படின்றது பேர்ல தான் வந்து எப்பவுமே விவாதத்துக்கெல்லாம் போவார்.
ம்.
ஆனால் மேடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக மேடைகளில் தான் அவர் வந்து பெரும்பாலும் இருப்பார்.
இருப்பார்.
திராவிடம் டூ பாயிண்ட் ஒன் புத்தகம் ரிலீஸ் பண்ணுவார். பிறந்த நாள் அவருக்கு நல்ல நிகழ்ச்சி நல்ல நாள்கள்லாம் போயிட்டு முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் போய் சந்திச்சிருவார். எல்லாமே திமுக சார்ந்து தான் பண்ணுவார்.
ம்.
நிறைய சொல்கிறாங்க அவரை பற்றி கதைகள்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. இவர் வந்து என்ன சொல்கிறாரு, அவர் வந்து பேசும்போது பாஜக காரர்களும் சில தாவேக்காவினரும் சொல்கிறாங்க, உறுதியாக தெரியல.
ம்.
ஆனால் பாஜகவினர் அவரை வந்து ஏதோ திட்டியிருக்காங்க, ஏதோ பேசியிருக்காங்க. அதில் ட்ரிகர் ஆகி இவர் என்ன பண்ணியிருக்காரு, இவரும் திட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு ஒரு வீடியோ மட்டும் வந்துச்சு. நெறியாளர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இல்லை இல்லை நான் அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன், நீங்கள் வந்து இருங்க போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் போயே தீருவேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு அங்கேருந்து வாக் அவுட் பண்ணிட்டாரு.
ம்.
சரி, வாக் அவுட் பண்ணிட்டாரு, அவள் தான் முடிஞ்சிச்சு. மற்ற ஆட்கள்லாம் இருந்தாங்க. அங்கேயே தான் தங்கத்தமிழ்ச்செல்வனும் இருந்தார், எம்பி.
ம்.
எம் அதிமுகலேருந்து அதிமுக அமமுகலேருந்து போன தங்கத்தமிழ்ச்செல்வன் அங்கே தான் இருக்காரு, தேனிக்காரரு.
ம். ம்.
அவரு அங்கே இருக்காரு. அவரு கூட இவரை கூப்பிடல.
ஆ.
அவரும் போறாரு, சரி போட்டுன்னு விட்டாரு போல, போய் தொலைது அப்படின்னு விட்டாருன்னு நினைக்கிறேன். போயிட்டாரு. போனதுக்கு அப்புறம் பார்த்தா வெளியே வந்து ஒரு ஒரு நூறு பேர்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன், எக்ஸாக்ட் நம்பர் தெரியல, ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பேர்கிட்ட இருப்பாங்க.
ம்.
ஒரே கோஷம், அது சரியா நீ ஒரு பத்து பேர் சேர்ந்துடும் வீரம் வந்துருச்சு இல்லையா, இப்போ நீ வா.
ம். ம்.
பத்து பேர் சேர்ந்தோன்னா அவங்களுக்கு வீரம் வந்துச்சு ரைட்டு, நூறு பேர் வந்தோன்னே இங்கே நமக்கு என்ன வந்துச்சு?
அதான் கத்திட்டோம்ல கத்திட்டோம்ல.
சரி, நீங்க பத்திரிகையாளர் தானே, என்னைக்காவது பத்திரிகையாளர் மாதிரி பேசியிருக்கீங்களா?
ம்.
பத்திரிகையாளராக நடுநிலையா பேசியிருக்கீங்களா?
ம்.
ஏதாவது ஒரு விஷயத்துல இது இது சரி, இது தப்பு, இது திமுக இது பண்றது தப்புன்னு அது மாதிரிலாம் பேசுறது இல்லை. எந்த நேரமும் திமுகவுக்கு மட்டுமே இருந்துட்டு இன்னைக்கு வந்து திடீர்னு வந்து என்னைய பத்திரிகையாளர் என்னைய பேச விடல.
ம்.
சரி, பத்திரிகையாளர் பேச விடலைன்னா நீங்க எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும்?
பிரஸ் கிளப்புக்கு போயிருக்கோம்.
பிரஸ் கிளப்ல போய் பண்ணியிருக்கணும்.
ம்.
இல்லையா ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கணும். அதுவும் இல்லையா நீங்க உங்களோட சேனல் ஒன்று வச்சிருப்பீங்களே அதுல வந்து பேசியிருக்கணும்.
ம். ம்.
எதுக்கு திமுகவை சார்ந்த அவரே தான் சொல்றாரு, நம்ம சொல்லல. அமைச்சர் சேகர் பாபு வந்து இது பண்ணி நூறு பேர் வந்துட்டாங்க, இப்ப நாங்க என்னன்னு பாத்துருவோம் அப்படி. எதுக்கு இதெல்லாம்?
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு தேவையில்லாத வேலை. ஒரு விவாதத்துக்குன்னு போகும்போது அங்க நாலு பிரச்சனைகள் நடக்க தான் செய்யும். இப்போ விவாதங்கள்லாம் முன்ன மாதிரி நடக்கிறது இல்லை ஜோ.
ம்.
எப்படின்னா ஒரு அரங்குல நடத்துறாங்கன்னா முன்னெல்லாம் ஒரு காமனான பீப்புள்ஸ் வருவாங்க, இந்த மாதிரி நடக்குது நீங்க எல்லாம் வாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
சம்மந்தப்பட்ட சில பேர் வந்து அவங்களோட ஆதரவாளர்களோட வருவாங்க. இப்பெல்லாம் செட்டிங்ல தான் நடக்குது.
ம்.
ஓகேங்களா? இப்போ திமுகல இருந்து போறாங்கன்னா திமுகல இருந்து ஒரு பத்து இருபது பேர், அதிமுகல இருந்து ஒரு பத்து இருபது பேர், இப்ப தாவேக்கால இருந்து ஒரு பத்து இருபது பேர், சீமான் கட்சியில இருந்து ஒரு பத்து இருபது பேர்னு ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துருக்காங்க.
ம்.
இவங்க எல்லாருமே செட்டிங்.
ம்.
எப்படின்னா இவங்க பேசணும்னா அந்த பாயிண்ட் பயங்கரமான பாயிண்ட்னா இவங்க எல்லாம் கத்தி கூச்சல் போடணும்.
ம்.
ஒரு டைம்ல நடக்கும்போது என்னவா இருந்துச்சுன்னா அது ஒரு ப்ராப்பரான ஈவெண்ட்டாக தான் இருந்துச்சு. அது ஆரம்பத்துலேருந்தே அப்படிதான் போயிட்டு இருக்கு.
ம்.
இப்போ பயங்கர செட்டிங்கா இருக்கு. இவங்க செட் பண்ணி கூட்டு போறதுனால இங்க இருந்து பேசும்போதே உங்களுக்கு வந்து கவுண்டர் கொடுத்துட்றாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம்னா டிவிகேல இருந்து ரமேஷ் அவர் வந்து பேசினார் விவாதத்துல, நான் பார்த்ததுல.
பேசு.
அவர் பேசும்போது ஆஹ் இல்ல இல்ல நாங்க நம்ப மாட்டோம், நீங்க சங்கி அப்படின்னாங்க.
ம்.
யார் நாங்களா? ஆஹ் குஜராத் படுகொலையை வந்து ஆதரிச்சது யாரு, நீங்க தானே அப்படின்ற மாதிரி ஒன்று சொன்னார்.
யாரு? ம்.
அப்போ அந்த அந்த இடத்துல அவருக்கு ஒரு கவுண்டர் கொடுத்து முடிச்சிடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவர் கண்டினியூ பண்றாரு. உடனே கத்தி கோவப்பட்டு டேய் நீ யாரா அப்படின்னு சொல்ல.
ம்.
நீங்க இன்னொன்னு பார்த்துருப்பீங்க, ஒரு காணொலி, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர் ஒருத்தர் ஒரு காணொலிக்கு போயிருந்தாரு தெரியுமா?
ம்.
உங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளருங்க, நீங்க கூட ஒரு கவிதையெல்லாம் பிடிக்கும் நீங்களே.
சீனு ராமசாமி.
இல்லைங்க, சீனு ராமசாமி அங்க அங்க போக போறாரு, கண்ணாடி போட்டு மனுஷியபுத்திரன் ம் அவர் போனார் பாத்தீங்களா?
ஆ. இல்ல, இல்ல. எழுத்தாளர் சொன்னீங்கல்ல. அ. மனுஷ்புத்திரன். ஆ. ஏய் சும்மா இருடா டேய்.
அவர் என்ன சொன்னாரு? இதனால தான் நான் வந்து அதிமுகவில் இல்லை, அதுல இல்லை, நான் தாவேக்காவில் இல்லை, நான் அதனால தான் திமுக கொத்தடிமையா இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா அவர் கோவப்பட்டு வந்துடுறாரு.
ம்.
ஸோ விவாதங்களுக்கு போகும்போது இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்க தான் செய்யும். அதை நீங்க கடந்து தான் போகணும்.
ம்.
இல்லையா அங்கேயே தங்க தமிழ் செல்வனுக்கும் இதே நடந்துச்சு.
ம்.
ஆனா அவர் இந்த விவாதத்தை முடிச்சுட்டு கடைசியா போகும்போது தெளிவா சொல்லிட்டு தான் போயிருக்காரு, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க, ஒரு விவாதத்துக்கு வந்திருக்கோம், உங்களோட இது பேசும்போது நீங்க கைத்தட்டி ரசிங்க, இது பண்ணுங்க, மற்றவங்க பேசும்போது இந்த மாதிரி கலாட்டா பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்றத சொல்லிட்டு போயிருக்காரு.
ம். பேச
அதுதான் ஒரு பக்குவப்பட்ட அரசியல் தலைவர்.
ம்.
ஓகேங்களா? அவருக்கும் உடனே கேட்பாங்க, அவர் வந்து ஒரு மேடையில இன்னொரு எம்எல்ஏ கூட சண்டை போட்டார், அது அவங்க கட்சி பிரச்சனை, அது வேற.
ம்.
ஆனா ஒரு பொது இடத்துல ஒரு மக்கள் மன்றம்ன்ற மாதிரி ஒரு விவாத மேடை, மக்கள் மன்றம் என்னென்னமோ பேர் வச்சிருக்காங்க.
இது பொது ம்.
அதுல நடக்கும்போது நீங்க இப்படிதான் ரெஸ்பெக்ட் பண்ணி இப்படிதான் நீங்க அதை பேச முடியும்.
ம்.
உங்களை நோக்கி கல் எறிவாங்க, அசிங்கமா பேசுவாங்க. ஆனா அதெல்லாம் நீங்க கொஞ்சம் அமைதியா தான் இருக்கணும். உங்களால கவுண்டர் கொடுத்து அதை சாஃப்ட் பண்ண முடியும்னா பண்ணுங்க, இல்லையா அந்த விவாதத்துக்கே போகாதுங்க.
பண்ணுங்க.
அதை விட்டுட்டு அதுவும் நடக்குது.
இல்ல அவங்க டிஆர்பிக்காக வந்து இந்த மாரி விஷயங்கள் பண்றாங்க.
பேச விட்டுட்டு வேடிக்கை பார்க்குற சில நேரத்துல வந்து பேசுங்க, ஏதாவது ஒன்று நடக்கட்டும் அப்படின்னும் வேடிக்கை பார்க்காங்க.
ம்.
சில பேர் வந்து இல்லை இல்லை இது தப்பு, நீங்க அப்படி பண்ணக்கூடாது, எந்திரிச்சு போங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னும் வந்து சொல்றாங்க. இதுல வந்து இதுதான் விஷயம். இது நீங்க என்ன வந்து இதுக்காக வந்து ஒரு நூறு பேரை அரேஞ்ச் பண்ணி அங்கிருந்து வந்து நாங்க கோஷம் போடுவோம், பாத்துடலாம், வரட்டும், நீங்களா நாங்களான்னு பாத்துடலாம்னு சொல்றதெல்லாம் வந்து இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
ம்.
பத்திரிகையாளர் இப்படி பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
அத தான் சொல்ல வந்தேன்.
பத்திரிகையாளர்கள் பண்ணவே பத்திரிகையாளர் பண்ணவே மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
அவங்களுக்கு ஒரு வேளை தப்புன்னு தெரிஞ்சதுன்னா அது அந்த இடத்துலயே கண்டிப்பாங்க.
ம், ம்.
அதுக்காக ப்ரெஸ் கிளப்புக்கு போவாங்க. ப்ரெஸ்ல இருக்கிற மெம்பர்ஸை வேணா கூப்பிட்டு வருவாங்களே தவிர லோக்கல்ல இருந்து ஆளை கூப்பிட்டு வந்து எங்களுக்கு வந்து யார் தெரியுமா என்ன தெரியுமான்னு காட்டுறதுக்கெல்லாம் இப்படி பண்ண மாட்டாங்க.
கூப்ட்டு பேச. ம்.
அதனால தான் நீங்கள் பத்திரிகையாளர் பத்திரிகையாளர்னு சொல்லும்போது நான் கேட்டேன், அவர் பத்திரிகையாளரான்னு கேட்டேன்.
இல்ல அப்படிதான் போடுறாங்க.
அப்படிதான்
அதாவது கூப்பிடுறாங்க. கூப்பிட்டா அவங்களுமே போடலாம்ல. பத்திரிக்கையாளர்ன்னு அவங்களுமே போடுறாங்க. எல்லா நியூஸ் சேனலுமே அ.
போட விடணும்ல, போட விடணும்ல, அதையும் நீங்கள் பார்க்கணும்ல.
ஆதரவாளர்ன்னு போட மாட்டாங்க. இன்னார் ஆதரவாளர்ன்னு போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க.
பத்திரிக்கையாளர்ன்னு தான் போடுவாங்க.
அப்படிதான் போடணும்.
ம்.
அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்.
அசைன்மென்ட்.
ஆமாம்,
நேத்திக்கு நடந்துச்சே ஒரு மாநாடு.
சரியான க்ரௌடுங்க, உண்மையாகவே க்ரௌடு தான்.
சரி ஆமா.
நல்ல ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் பார்க்கும்போது சிரிப்பாக தான் இருந்துச்சு, என்ன யாருமே இல்லாத இடத்துல எதுக்கு இப்போ கை காட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு.
ம்.
ஒரு ஒரு ஏழு எட்டு மணிக்கு மேலே பார்க்கும்போது நல்ல ஒரு க்ரௌட் இருந்துச்சு.
கிரவுடு இருந்துச்சு.
ஆனால் எதுக்கு இது மாதிரி கொடியையே கீழே வந்து இதுவாக போட்டிருந்தாங்கன்னு தெரியல.
ஆமா.
அவங்களோட கொடியையே கீழே நிற்கிறதுக்காக அது எப்படி ஒரு கொடி மேலே எப்படி அவங்களுக்கு அது ஒரு எப்படி அது கொடியிலே எப்படி நிற்பாங்க முதல்ல, அதுவே ஒரு மாதிரியான விஷயம் தானே.
கீழ வந்து ஏன் அது மிதிக்கிறாங்கன்றது கூட ம். ஆமா.
இப்போ நம்ம வீட்டில் பழைய கேலண்டரா இருக்கும், அதில் பிள்ளையாரோ முருகனோ இயேசுவோ ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா அதை தூக்கி போகிறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், குப்பையில தூக்கி போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ம். ஆமா.
அது என்ன பண்ணுறதுனே அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமலே ஒரு மாதிரி குழப்பத்தில் இருப்போம்.
அத மட்டும் கட் பண்ணி தனியா எடுத்து வச்சிருவோம்.
ஒரு கொடியவே வந்து அவங்க கட்சி கொடியவே கீழே போட்டு பண்ணியிருக்காங்கன்னும் போது அதுவே ஒரு பிரில்லியண்டான ஐடியாவாக தான் தோணுச்சு. First first impression best impression இல்லையா, நல்லா இருந்துச்சு அதுவே.
First impression. அதுக்கப்புறம் அசர்ற மாரி ஒரு விஷயம் நடந்துச்சே. கூட்டணி அறிவிச்சிருவோம், அறிவிச்சிருவோம்னாங்க. முடிவு பண்ணியாச்சு.
பிராங்க் பிராங்க் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு அந்நியார் வந்து சொன்னது வந்து உண்மையாவே அது ரொம்ப ஃபெமிலியர்ல அந்த பிராங்க் பண்றேன்னு சொல்றது.
அ. நீ நம்பிட்ட நீனு. அ. ஆமா.
பாத்தீங்களா, அங்க பாருங்க எல்லாரும் பிராங்க் பண்ணிட்டேன், இன்னைக்கு ஒன்பதாம் தேதி சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா, முடிவெல்லாம் எடுத்து விட்டாச்சு.
பிராங்க். விட்டாச்சு.
எங்க வித்தீங்க, சி எங்க விட்டீங்க?
வித்தீங்களா?
கோவப்படுவார் விஜய பிரபாகரன், அவர் வந்து இளைய தலைவர்னு கூப்பிடலன்னு கோவப்படுறாரு, நாங்க பேரம் பேசுறோம்னு சொல்லி கோவப்படுறேன்லாம் சொல்றாரு.
ஆமா. ம்.
மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இல்ல உங்க கலை தலையில நீங்களே கை வச்சு சத்தியம் பண்ணி சொன்னாலும் பரவாயில்ல.
இல்ல அதுக்கு தான் அவங்களே வந்து நியாயப்படுத்திக்கிறாங்கல்ல. எல்லாரும் சொல்லிட்டாங்களா? இல்லல்ல. எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க. கடைசி நேரம் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
அவன் இவன் சொன்னான்லாம் நீ சொல்லக்கூடாது.
ம்.
நீ என்ன சொன்ன, நீங்க என்னங்க சொன்னீங்க, ஒன்பதாம் தேதி சொல்றோம் தானே சொன்னீங்க.
ஆமா.
அதுக்கு தானே அவ்வளோ பேரும் வந்திருந்தாங்க, அந்த மாநாட்டுக்காக வந்திருந்தாங்க, அத்தனை பேர் அதுக்கு தானே வந்தாங்க.
ம்.
பத்திரிகையாளர்கள்ட்டெல்லாம் நீங்க அதை தானே சொல்லியிருந்தீங்க. அதை சொல்லாம ஆலோசித்து சொல்லுவோம் தான் முடிவு எடுத்துட்டீங்களே, இதுக்கப்புறம் என்ன ஆலோசிக்க போறீங்க?
ம். ம்.
முடிவெடுத்து விட்டாச்சு, ஆலோசிக்கிறீங்கன்னா யாரை பைத்தியக்காரனாக்குறீங்க?
ம். முடிவு எடுத்தாச்சுன்னா சொல்லிற வேண்டியது தானே.
எடுக்கல எடுக்கல,
ம். அதுக்காக. இன்னும் அந்த பேரம் பேசிட்டு இருக்காங்களோ?
இப்பயும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இங்கேயும் நடக்குது, இங்கேயும் நடக்குது. ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும்.
ம்.
சன் இப்படின்றாரு, அம்மா இப்படின்றாங்க, எப்படி வேணாலும் போகும்.
போகும்.
எங்க வந்து நமக்கு கரெக்டான இது அமையுதோ அது அவங்களுக்கு பர்ஃபெக்டா வந்து ஓகே பண்ணிப்பாங்க.
ம்.
அதனால அது அவ்வளோ பெரிய இஷ்யூ கிடையாது. அவங்க போறதுனால ஒன்றும் இதை எல்லா கட்சியும் உருட்டுற மாதிரி நம் போற கூட்டணி தான் வெற்றி கூட்டணி ஆகலாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
உங்களுக்கு இருக்கிற பர்சன்டேஜே ஒரு பர்சன்டேஜ் தான்.
இல்ல அவங்க ஸ் சொல்லிர்றாங்களே, நம்ம தான் பெரிய கூட்டணி, நம்மள பலத்த தான் எதிர்பார்க்கிறாங்க எல்லாரும்.
ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு தான் இருக்குது.
ம்.
கேப்டன் இருந்த மாதிரி க்ரௌடெல்லாம் இப்போ இல்லை.
ம்.
க்ரௌட் மீன்ஸ் நான் சொல்கிறதுக்கு வாக்கு செலுத்துறதுக்கெலாம் தயாராக இல்லை.
அந்த ஆ.
அதே மாதிரி என்னை இளைய தலைவர்னு சொல்லலை, என்னைய வந்து அது சொல்லலை, என் பேரையே சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் அரசியல் பண்ணணும்.
ம்.
அட்லீஸ்ட் அறிக்கைகளாவது கொடுக்கணும். அப்பப்போ உங்கள் முகத்தை வந்து காட்டணும். நீங்கள் என்னைக்கோ திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு ஒரு மாநாடு போட்டுட்டு அப்போ மட்டும் வர்றது, அப்புறம் எம்பியா நிற்பேன்னு சொல்கிறதுன்றதெல்லாம் ஏற்றுக்க முடியாது.
எலக்ஷன் அப்போ மட்டும் வெளில வருவாங்க.
உங்களை இளம் தலைவராக ஏற்றுக்கணும்னா உங்களை பற்றின செய்திகள் வர ஆரம்பிக்கணும்.
ம்.
செய்தியாளர்களை சந்திக்கிறீங்க, எப்பயோ தானே சந்திக்கிறீங்க.
ம்.
ரெகுலராக அப்டேட்ஸ் என்ன இருக்குது உங்கள் கட்சியிலேருந்து? ரெகுலர் அப்டேட்ஸ்ன்னு என்ன இருக்குது? உங்களோட செயல்பாடுகள் என்னவா இருக்குது? உங்களை இளம் தலைவராக ஏற்றுக்கிறதுக்கு எல்லாம் தயாராக இருப்பாங்க.
ம்.
வயசுல கம்மின்றதுக்காக உங்களை இளம் தலைவரெல்லாம் ஏற்றுக்க முடியாது.
ஏத்துக்க முடியாது.
கட்சியின் செயல்பாடை பொறுத்து தான் இளம் தலைவராக வந்து ஏற்றுக்க முடியும். அதை செஞ்சுட்டு கேளுங்க, இளம் தலைவராக ஏன் என்னை கேட்கறது இல்லைன்னு. சத்தியமாக மறந்துட்டாங்க, அதுதான் உண்மை. இப்போ நம்ம கூட ஏதாவது ஒன்று போல் மாதிரி போடுறோம்னு வச்சுங்களேன், அடுத்த இளம் தலைமுறையை கவரும் தலைவர் யாருன்னு போட்டால் யார் யாரெல்லாம் போடுவோம்?
ம், ம்.
விஜய், உதயநிதி, அண்ணாமலை, சீமானை இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறோம்.
விஜய், அண்ணாமலை. ஆமா.
டையே அடிச்சுக்கிறதுனால அண்ணனை வந்து சேர்த்து வச்சிருக்கோம். அதுல இல்லை இல்லைன்னா மூணு ஆப்ஷன் தாங்க, நாலாவது ஆப்ஷன் அதுல அதுலயே இருக்கு, போல்லையே இருக்கு.
இளம் தலைமுறை சேர்க்க. ஆமா.
சரி, யாரையும் போட முடியாதேன்றதுக்காக எடுத்து போட்டிருக்கு. இல்லையே விஜய் பிரபாகரன் ஞாபகம் இருந்தா நம்மளே எடுத்து போட மாட்டோமா?
ஆமா.
ஆஹ் ஐயோ ஆமால, க இவர் விஜய் பிரபாகரன் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு. செயல்பாடுகள் இருந்தா தானேங்க நமக்கு ஞாபகத்துக்கு வரும்.
போட்டுக்க முடியும்.
ஞாபகத்துக்கு வந்தா தானே உங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு தோணும். நீங்க திடீர்னு ஒரு நாள் மேடையில தோண்டி என்ன யாரும் இளம் தலைவர் சொல்றல அப்படின்னு மனசு கஷ்டப்பட்டீங்கன்னா சாரி ப்ரோ, அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை, நீங்க தான் பொறுப்பு.
ம்.
எங்க மேல தப்பு கிடையாது, பத்திரிகையாளர்கள் மேல தப்பு கிடையாது.
தப்பு கிடையாது. அடுத்தது இந்த பதினாலாம் தேதி jananayagan வரல, தள்ளி போகுதுன்னு தெரிஞ்ச உடனே, உடனே ஒரு படம் இறக்குறேன்னு சொல்லிட்டு வா வாத்தியார், அந்த வாத்தியார இறக்குறாங்க. இது எப்படி பார்க்கலாம்?
இல்லை, அது போன மாதம் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ண வேண்டியது. அந்த படத்துக்கு ஏதோ பிரச்சனை, ஏதோ பணம் கொடுக்கல அப்படின்னு வேற ஒருத்தவங்க கேஸ் போட்டதுனால அது அப்படியே தள்ளி போச்சு.
ம்.
அது கூட முடியலைன்னு தான் சொன்னாங்க. அந்த கே வழக்கு பணம் கொடுக்கல, அதனால இது வந்து ரிலீஸ் பண்ண முடியாதுன்னா சமீபத்தில் கூட அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம். அது ஏதோ ஏலம் விடலாம், செட்டில்மென்ட் பண்ணிக்கலான்ற மாரி சொன்னாங்க.
பட் ஆனால் அது எப்படி இப்போ திடீர்னு வேற வழி இல்லை, நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம், இதான் கரெக்டான டைமு, நல்லா இருக்கும் நல்லா இல்லையே, இந்த கேப்பில் இந்த ப ஃபெஸ்டிவலுக்கு ஏதாவது ஒன்று ஓடிடும்ன்ற மாதிரி ஒன்று. ரெண்டாவது நலன் குமாரசாமி எடுத்த படம்ன்றதுனால ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது.
ம்.
சூதுக்கவும் அப்புறம் ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, சூதுக்கவும் அதுக்கப்புறம் ஒரு படம் பண்ணாங்களே, விஜய் சேதுபதியை வச்சு ஒரு படம் பண்ணாங்க.
நல்லா இருக்கும். ஆ காதலும் கடந்தும் போகும்.
இந்த ரவுடியா இருப்பார், போய் அடி அடி வாங்கிட்டு காதலும் க இதுவும் கடந்து போவோம், காதலும் கடந்து போவோம், அது பண்ணாங்க.
காதலும் கடந்து போகும்.
அதுக்கப்புறம் இப்போதான் ஒரு படம் பண்றாருன்றதுனால ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ம்.
ரெண்டாவது போலீஸ் கெட்டப்லேயும் கொஞ்சம் ஒரு மாதிரி கமர்ஷியலாக நல்லா இருக்குன்ற மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு.
நல்லா இருக்கு.
சரி, அந்த வாத்தி தான் வரல, இந்த வாத்தியாராவது வரட்டும் அப்படின்னு இறக்குறாங்க.
இந்த
ஒருவேளை பன்னெண்டாம் தேதி கிளியர் பண்ணி இறக்கு படத்தை அப்படின்னு ஜனநாயகனை சொல்லிட்டாங்கன்னா போஸ்ட்பான் போஸ்ட் போஸ்ட்பான் தான்.
ஐயய்யோ!
பட் ஆனால் பன்னெண்டாம் தேதியே கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்றதுனால அதை மோப்பம் பிடிச்சி ஓகே ரிலீஸ் பண்ணிடலாம், அடுத்த அஞ்சு நாள் நம்ம தான் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணுறாங்க.
வாய்ப்புகள் கம்மி. ம்.
பராசக்தியும் ஓகே ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு மாதிரி படம் ரிலீஸ் இல்லை, வேற வழியே இல்லை, இந்த ஒரு படம் தான் இருக்குன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த படத்துக்கு தான் போவாங்க.
ம். ம். ஆனா நெறைய இடத்துல பார்க்கும்போது இல்ல, கிரவுட் இல்லன்றது தான் நியூஸ் வந்துகிட்டே இருக்கு.
விட்டுருங்க, பாவம் மனசு கஷ்டப்படுத்தாதீங்க. அதை எத்தனை தடவை திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது. இல்லைன்றது தான் பார்க்குற எல்லாருமே ஓகே ஒரு தடவை பார்க்கலாம், நல்லா இருக்கு, ஒன்ஸ் இதுக்கு அப்படின்னு சில பேர் இந்த ஜென்சி கிட்ஸுக்கு வரலாறு தெரியாத சில பேர்லாம் வந்து ஆ ஓகே, அப்புறம் நிறைய பேர் பாய்காட் பண்ணிட்டாங்க, போவே மாட்டேன்னு முடிவு எடுத்து சபதம் எடுத்துட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
அதனால வா வாத்தியாருக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும். ஜென்ரலாக கார்த்தி படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்ற ஒரு ஃபீலிங் இருக்கு.
ம்.
கார்த்திக்கும் ஒரு நல்ல ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு.
ஆமா.
அவர் நல்ல படம் கொடுத்தாருன்னா எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. அவர் கடைக்குட்டி சிங்கம் மாதிரியான படம், கைதி மாதிரிலாம் படம் பண்ணி அவரும் நல்ல ஃபேன்ஸில் வச்சிருக்குன்றதுனால ஃபெஸ்டிவலுக்கு வரும்போது சர்க்க சர்தார் கூட பண்ணார், ஏதோ ஒரு தீபாவளி கூட ரிலீஸ் பண்ணார்.
ம். ம். இல்ல அதுக்கப்புறம் இவரோட ப படம் ஒண்ணு பண்ணியிருந்தாரு. அ அது வந்து பெருசா போகல.
இல்லை ம் ஆமாம், அதுவும் அந்த கடைசி படமும் பெருசாக போகலை.
ம். போகல.
ஸோ வந்துச்சுன்னா ஃபெஸ்டிவலுக்கு ஒரு கமர்ஷியலாக ஒரு படம் பார்த்தா தாங்க ஃபெஸ்டிவல் நல்லா இருக்கும். பொதுவாகவே தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் பராசக்தி எல்லாம் சூட் ஆகாதுங்க, அதெல்லாம் ப்ரொபகண்டா படம், அது வந்து எழுச்சி அந்த மாதிரி போகிறது.
ம். ம்.
ஜாலியாக போய் படம் பண்ணா உங்களுக்கு வந்து ஒரு போக்கிரி மாதிரி, விஸ்வாசம், வீரம் விஸ்வாசம் மாதிரி, ஜில்லா மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி படம் இருந்தால் தான் பார்க்க நல்லா இருக்கும்.
ஆமா. ம்.
ஒரு பேட்டை அந்த மாதிரி பார்க்க நல்லா இருக்கணும்.
நல்லாருக்கும்.
சும்மா உட்காந்துக்கிட்டு வரலாறு தெரியுமா, சேனை ஒன்று வேண்டும்லாம் சொன்ன படம் நீங்க மற்ற நாள்ல ரிலீஸ் பண்ணீங்க, அது ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் அதெல்லாம் பண்ணி வெறி ஏற்றிட்டு இருக்காதீங்க எங்களை.
அப்ப முடிஞ்சிருச்சு. ம். வேண்டாம். கண்டிப்பாங்க. தி திங்கட்கிழமை என்ன நடக்க போகுதுன்றத பார்ப்போம். அந்த விசாரணையில என்ன நடக்குதுன்றத பார்ப்போம். அதுக்கப்புறம் அத பத்தி விவாதிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.